அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் மார்கழி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு மார்கழி முதல் நாள். இன்னைக்கு மார்கழி மாசம் பிறந்தாச்சு. கிருஷ்ண பரமாத்மா மாதங்களிலே நான் மார்கழி ஆவேன்னு சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட மார்கழி மாதம் பிறந்தாச்சு. அந்த மார்கழி மாசத்துல நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்த முப்பது பாசுரங்களையும் அதோட விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு முதல் பாசுரத்தையும் அதோட விளக்கத்தையும் நம்ம சிந்திப்போம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவி போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளான்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில மாதங்களிலே நான் மார்கழியாவேன்னு சொல்லியிருக்கிறார். அதனால இந்த மார்கழி மாசம் ரொம்ப சிறப்பு. அதுலயும் மதி நிறைந்த நன்னா நாள் அப்படின்றாங்க. மதி நிறைஞ்ச நாள், மதி நிறைஞ்ச நாள்னா முழு நிலவு, பௌர்ணமியை குறிக்குது. எல்லாருமே நிறைஞ்ச நாள்னு சொன்னா அமாவாசை தான் சொல்லுவாங்க. ஆனா நிறைஞ்ச நாள்னு சொன்னா அது பௌர்ணமி தான். மதி நிறைந்த நன்னாளால் ஒரு மாசத்துல பௌர்ணமி வரதே ரொம்ப சிறப்பு. அதுலயும் மார்கழி மாசம் சிறப்பு, அதுல வரக்கூடிய பௌர்ணமி நாள் இன்னும் ரொம்ப சிறப்பு அப்படின்றாங்க. நீராட போகலாம் வாருங்கள், அப்பேற்பட்ட நல்ல நாள்ல எல்லாரும் வாங்க நம்ம நீராட போகலாம் அப்படின்றாங்க. நீராடுறதுன்னா உடலை மட்டும் சுத்தப்படுத்துறது கிடையாது, ஆன்மாவையும் சுத்தப்படுத்துறது. ஆன்மாவை சுத்தப்படுத்தினாதான் நம்ம ஆண்டவனுடைய அருகில போக முடியும். அதனால ஆன்மாவையும் சுத்தப்படுத்தலாம், எல்லாரும் வாங்க நீராட போகலாம்னு சொல்லி எல்லாரையும் அழைக்கிறாங்க ஸ்ரீ ஆண்டாள். இந்த மார்கழி மாசத்துல எல்லாரும் வாங்க நீராட போகலாம் அப்படின்றாங்க. இந்த முதல் பாசுரத்திலேயே ஆயர்பாடியோட சிறப்பை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆயர்பாடி எப்படி இருக்குதான், ரொம்ப செல்வ செழிப்பா இருக்குதான். அந்த ஆயர்பாடி ரொம்ப செல்வ செழிப்போட அங்க இருக்கக்கூடிய சிறுமிகள் எப்படி இருக்கிறாங்களாம், அவங்களும் ரொம்ப செல்வ செழிப்புள்ள சிறுமியர்களாக இருக்கிறாங்களாம். நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டுட்டு கை நிறைய வளையெல்லாம் போட்டுட்டு அப்படி செல்வ செழிப்போட அந்த சிறுமிகள்லாம் இருக்கிறாங்களாம். நீங்க எல்லாரும் வாங்க நம்ம நீராட போகலாம்னு சொல்லி எல்லாரையும் அழைக்கிறாங்க. அடுத்து அந்த குலத்தோட பெருமையை சொல்றாங்க. கூர்மையான வே கையில வச்சுட்டு இந்த ஆயர்பாடியவே பாதுகாக்கக்கூடியவர் யாருன்னா நந்தகோபர். அவர் அந்த நந்தகோபர் எப்படிப்பட்டவராம், படைத்திறன் பெற்றவராம், ஆற்றல் மிகுந்தவராம்.
எப்போதுமே தீட்டப்பட்ட, நல்லா தீ தீட்டப்பட்ட கூர்மையா இருக்கக்கூடிய ஆயுதத்தை கையில வச்சுட்டு இந்த ஆயர்பாடியே பாதுகாக்கக்கூடிய ஒரு போர் திறன் பெற்றவராகத்தான் அந்த நந்தகோபர் இருக்கிறார். அப்பேற்பட்ட நந்தகோபருடைய மகனும் அப்படின்றாங்க. அழகான கண்களை உடையவங்க யசோதா தேவியார். இந்த யசோதா தேவியாரை சொல்லும் பொழுது அழகான கண்கள் அவங்களுக்கு இருக்குமா. அப்படி அழகான கண்களை உடையவங்க யசோதா தேவியார். அவங்களோட இளம் சிங்கத்தை போன்ற மகனும் அப்படின்றாங்க. அந்த கண்ணபிரான் எப்படிப்பட்டவரா, இளம் சிங்கம் மாதிரி இருக்கிறாராம். தன்னிகர் இல்லாத ஒருவரை ஓமையா காட்டுறதுக்கு சிங்கத்தை தான் சொல்லுவாங்க. இவர் தன்னிகர் இல்லாதவர், அதனால இளம் சிங்கத்தை போல அந்த கண்ணன் இருக்கிறார் அப்படின்றாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்களாம், கரிய நிறத்தவரா இருக்கிறாராம். சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேரும் சேர்ந்தா மாதிரி பிரகாசமான முகத்தை உடையவரா அந்த கிருஷ்ணர் இருக்கிறாராம். அப்பேற்பட்ட கிருஷ்ணர் நமக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு நிச்சயமாக அருள் செய்வார் அப்படின்றாங்க. அதை தான் கடைசி வரியில சொல்றாங்க, நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்றாங்க. நமக்கே பறை தருவான், நமக்கு நிச்சயமாக அவன் அருள் தருவான். அவரை போற்றி நம்ம பாடணும்னா இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் வாருங்கள்னு சொல்லி இந்த பாசுரத்தை நிறைவு செய்யறாங்க ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அதாவது இந்த பாசுரத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்பிக்கிற பொழுதே ஆயர்பாடியார் சிறப்பையும் மார்கழியோட சிறப்பையும் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மார்கழி மாசம் பிறந்தாச்சு, முழு நிலவு ஒளிவேசியாச்சு, ஆயர்பாடியில நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டுட்டு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய சிறுமிகளே எல்லாரும் வாங்க நீராட போகலாம். கூர்மையான வேலாயுதத்தை கையில வச்சுட்டு இந்த ஆயர்பாடியே பாதுகாக்கக்கூடியவர் நந்தகோபர். அவருடைய மகனும் அழகான கண்களையுடையவங்க யசோதா தேவியார். அவங்களோட இளம் சிங்கத்தை போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சூரிய சந்திரர்களோட ரெண்டு பேரும் சேர்ந்தா மாதிரி பிரகாசமான முகத்தை உடையவனும் நமக்கு அருள் செய்ய காத்துட்டு இருக்கார். அவர் நமக்கு நிச்சயமாக அருள் தருவார். அவரை நம்ம போற்றி பாடணும்னா இந்த உலகமே நம்மை வாழ்த்தும்னு சொல்லி இந்த பாசுரத்துல ஆண்டாள் நமக்கு சொல்றாங்க. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.